வெல்கம் டு தமிழ் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் கேர் இன்று நாம் வெரிகோஸ் வெயின் என்னும் நரம்பு சுத்தல் குணமாக இயற்கை மருத்துவம் பார்ப்போம் இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள் போகலாம் வெரிகோஸ் வெயின் என்பது கால் முட்டிக்கு கீழோ அல்லது முட்டிக்கு பின்புறத்திலோ நரம்புகள் முடிச்சிட்டு கொண்டிருக்கும் இவற்றால் அவ்வப்போது கால்பகுதியில் வலியும் வேதனையும் குடைச்சல் போன்ற உணர்வுகள் ஏற்படும் சிலருக்கு கால்வீக்கம் புண் ஏற்படும் கால்பகுதியில் இரத்த ஓட்டம் கடுமையாக பாதிக்கும் இதற்கு புங்கன் விதை கால் கிலோ நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி நன்றாக சுத்தம் செய்து அலசி ஓர் நாள் முழுவதும் காய வைக்க வேண்டும் மறுநாள் உரலில் போட்டு ஒன்று இரண்டாக தட்டி எடுத்துக் கொள்ள வேண்டும் ஒன்று இரண்டுமாக தட்டி வைத்த புங்கன் விதையை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து சலித்து வைத்து கொள்ள வேண்டும் இந்த பொடியை தினமும் காலை மாலை உணவுக்கு முன் அரை ஸ்பூன் எடுத்து தேன் அல்லது நெய்யில் குழைத்து சாப்பிட வேண்டும் பதினைந்து நாட்களில் நல்ல வித்தியாசம் உணரலாம் மூன்று மாத காலம் தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டும் இப்பொழுது நாம் நரம்பு சுத்தல் மேல் பூசுவதற்கான பொடி செய்முறையை பார்ப்போம் புங்கன் விதை பொடி ஐம்பது கிராம் பட்டை பொடி ஐம்பது கிராம் துளசி பொடி ஐம்பது கிராம் வசம்பு பொடி ஐம்பது கிராம் இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு தேவைக்கேற்ப எடுத்து விளக்கெண்ணெயில் குலைத்து நரம்பு சுத்தல் வீக்கம் புண் இடத்தில் பூசி மூன்று மணி நேரம் கழித்து கழுவிவிட வேண்டும் மருந்து எடுத்து கொள்ளும் பொழுது மேல் பூசாக இதையும் செய்து வந்தால் நரம்பு சுத்தல் முற்றிலும் குணமாகும் நன்றி வணக்கம்